Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா lucky boutique தான். நமக்கு ஏற்கனவே லக்கி சில்க்னு ஒரு சேனல் வேறு இருக்குது நம்மள்ட்ட. அதுபோல் லக்கி சில்க்னு நம்ம ஷாப் ஒன்று இருக்குது, கோயம்புத்தூர் தான் லொக்கேட் ஆயிருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர் தான் ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. அந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தௌசண்ட் கீழே என்னெல்லாம் ஆஃபர் இருக்கோ அது எல்லாமே அந்த வீடியோவில் போடுவோம். இப்போ லக்கி பொட்டிக்குங்கிற சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட்க்கு மேலே என்ன ஆஃபர் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் போடுறது அந்த lucky boutique channel open பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் லக்கி சில்க் எப்படி சப்போர்ட் பண்ணிக்கலாம், அதே மாதிரி lucky boutique support பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திருப்பி கேட்டுட்டு இருந்தது, அதாவது மைசூர் சில்க் நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க, திருப்பி ரிப்பீட் போடுங்க போடுங்கன்னு. இப்போ அடுத்தது வந்து சாஃப்ட் சில்க் நிறைய பேர் போடுங்க போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. மைசூர் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ் டைம் ஆகும் ஆஃபரில் வர்றதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி சாஃப்ட் சில்க், அதாவது ப்ரீமியம் குவாலிட்டியில் டபுள் வார்ப்பு உள்ள குவாலிட்டி ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி எழுநூறுவா டபுள் வார்ப்பு குவாலிட்டியில் எவ்வளோ பெரிய உடம்பு இருந்தாலும் தாராளமாக வேர் பண்ணக்கூடிய, எந்த மிஸ்டேக்கும் வராமல் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி தான் இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் கொண்டு வந்திருக்கேன். சீக்கிரமாக வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே போட்டிருந்தேன், அது எல்லா பீஸுமே சோல்ட் ஆயிடுச்சு. திருப்பி ரீஸ்டாக் ஆஃபரில் வந்திருக்கு, அதுக்காக உங்களுக்கு திருப்பி போடுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வாங்க வீடியோ ஒரு சரியாக பார்த்துடலாம். மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரில் மட்டுமே நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க, வேறு எந்த நம்பர் மாற்றி பண்ண வேண்டாம். அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஜிபே நம்பரில் நேம் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெசிமா பேகம் பிஸ்னஸ் அக்கௌண்ட் இருக்கும். அதில் நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. உங்கள் அட்ரஸ் ஃபோன் நம்பர் மட்டும் போட்டுருங்க. உங்கள் பின்கோடு மெயினாக போடுங்க. உங்கள் வீட்டுக்கு ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் உங்கள் வீட்டுக்கே கொரியர் வந்துடும். எல்லாமே ஃபேன்ஸ் ஐட்டம் ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான் போடுவோம். அதனால் தாராளமாக நீங்கள் வீட்டில் இருந்துட்டு புக் பண்ணிக்கலாம். நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள், அவங்களுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரி நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு பெஸ்ட் சாரின்னு சொல்லலாம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனுக்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஒரு பியூர் சாஃப்ட் சில்க் எப்படி இருக்குமோ அந்தோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு ஒரு குவாலிட்டியும் சரி அந்த ஃபினிஷிங்கும் சரி கண்டிப்பாக நம்ம பண்றோம். ஏன் அப்படின்னா நம்மளோட தறியில போட்டு தான் ஃபினிஷிங் பண்றோம். அதனால ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கவே முடியாது. வேற நீங்க எந்த இளம்புல போனாலும் சரி, வேற எந்த இடத்துக்கு போனாலும் இந்த ஃபினிஷிங் உங்களுக்கு எங்கேயுமே கொண்டு வர முடியாது. ஒரு சுருக்கம் ஒரு இது எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா இருக்கும். அதுக்கு தான் டபுள் வார்ப்பு நாங்கள் சாரியை வாங்குங்க வாங்கன்னு நான் சொல்ல காரணமே அதுதான். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஆயிரத்தி அறநூறுவா விற்கக்கூடியது உங்களுக்கு இப்போ பாதி ரேட்டோட கம்மியாக வெறும் எழுநூத்தி தொண்ணூறு ரூபா தான் கொடுக்குறேன். வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர். இங்க பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர்லெஸ் பார்டர் ரெண்டுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. எது வேணுமோ நீங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா உங்களுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஆஃபர் போக வரும். ஆனா நம்ம ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா உங்களுக்காக கொடுக்குறேன். நீங்க எந்த ப்ரொடக்ஷன் பண்ற இடத்துக்கு போனாலும் இந்த ரேட்டுக்கு உங்களால வாங்கவே முடியாது. வாங்க அடுத்த கலர் பார்த்தோம். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறவங்க பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான கலர்னா இதே சொல்லலாம். ஏன்னா நேவி ப்ளூ வந்து பாத்தீங்கன்னா யாராலையும் மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர் நேவி ப்ளூ, அழகான மேங்கோ. இந்த ஃபினிஷிங் பாருங்க, நீங்க எந்த இடத்துல வாங்கினாலும் இந்த ஃபினிஷிங் நீங்க வாங்கவே முடியாது. நாங்க எக்ஸ்ட்ரா அந்த குவாலிட்டிக்காக ஃபினிஷிங் பண்றோம். டபுள் வார்ப்புல மட்டும்தான் இந்த ஃபினிஷிங் பண்ண முடியும். சிங்கிள் வார்ப்புல ஃபினிஷிங் பண்ணா சேலை நகர்ந்துரும். அதனால நீங்க தயவு செய்து டபுள் வார்ப்பு குவாலிட்டி பார்த்து எங்க போனாலும் வாங்கிக்காங்க. இந்த ரேட்டுக்கு நீங்க எங்க வாங்கினாலும் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு மேல வரும். நம்மள்ட்ட தான் அந்த ரேட்டு. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீனு, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானி கொடுத்து எவ்வளவு கியூட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எவ்வளவு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பியூர் சில்கே தோத்துரும் அந்த அளவுக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிளாக் கலர். ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம் பிளாக்கை பொறுத்த வரையும். ஏன்னா பிளாக்குக்கு அவ்வளோ ஒரு டிமாண்ட் இருக்கு எப்பவுமே. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. முந்தானி பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு பிளாக்ல ஒரு அழகான ஒரு சாரி, ஒரு அழகான ஒரு புட்டா போட்டு ஒரு சின்ன ஒரு மீடியம் பார்டர்ல கண்டிப்பா வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பிளாக்ல இன்னொரு டிசைன், அதாவது பிங்க் காம்பினேஷன்ல வேணுங்கிறவங்களுக்கு இது கண்டிப்பா பிடிக்கும். ஸோ அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலரு. பிளாக்ல வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் கிடைக்கிறது கஷ்டம். சில்க் சாரிலாம் அங்க பாருங்க அழகான ஒரு பிங்க் கலருக்கு ஒரு அழகான ஒரு சாரி கொடுத்துருக்க, புட்டாஸ் போட்டு ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. இதுவுமே ரொம்பவே கியூட்டா இருக்கும். வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு, பியூர் சில்க்ல பாருங்க எவ்வளவு சாஃப்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. செல்ஃப் டிசைன்ல நம்ம கடையில தான் இந்த மாதிரி வார்ப்போட நீங்க பார்க்க முடியுங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. அந்த வீவிங்கோட ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலரு, செம்ம சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே ரிச்சான ஒரு டிசைன் சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலர் முந்தானி கொடுத்து அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா போட்டு ஒரு சின்ன பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலரு. இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். வாங்க அடுத்த கலர் பார்த்தலாம். ம் இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலர். அந்த கிரீன் கலருக்கு இந்த காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. அந்த பார்டர் டிசைன் புட்டா போட்டுருங்க பாருங்க. அந்த பல்லு டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. இது எல்லாமே தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேல விற்கக்கூடிய சாரீஸ் தான். உங்களுக்காக தான் இந்த ஆஃபரே கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் சாஃப்ட் சில்க்ல. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க அந்த டிசைனு, அந்த காம்பினேஷன்லாம் பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. இது பியூர் சில்க் தறியை எடுத்து நம்ம ரெடி பண்ணனால தான் இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா காம்பினேஷன் நம்ம கொடுக்க முடியுது. ஸோ அவ்வளோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். செம்ம கியூட்டா இருக்கு. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு ஆஷ் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அழகான அதுக்கு ஒரு மெரூன் கலர் முந்தானியோட ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்ப ரிச்சாவே கொடுத்துருக்காங்க. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. டபுள் வார்ப்புல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்ல பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான லைட் கிரீன்ல கொடுத்து ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு டிசைன் தான். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. பிக் பண்ணி இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டான கலர் பாருங்க. நல்ல ஒரு பிரைடலுக்கு ஈக்குவலான ஒரு சாரீ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ பார்டரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. இதோட ஒரிஜினல் பிரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் செவன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரீஸ் தான். ஆனால் இப்போ நம்ம ஆஃபர்ல என்ன ரேட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு செவன் நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துட்ருக்கோம். பாதிக்கு மேலே கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகான ஒரு ஏலக்காய் கலருக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ஸோ எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ க்யூட்டான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலருக்கு நல்ல ஒரு லாவெண்டர் கலர்ல ஒரு பர்பிள் கலர் மாதிரி ஒரு அழகான முந்தானி கொடுத்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுலயே பாருங்க ஜக்கார்டு பார்டர்லயே ஒரு அழகான மேங்கோ டிசைன் லீஃப் டிசைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே கான்ட்ராஸ்ட்ல இருக்கனால உங்களுக்கு பிளவுஸும் சரி பல்லும் சரி எல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு, ஒரு லைட் கிரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் தான். உங்களுக்கு பார்டரே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டிஷ்யூ பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு மெரூன் கலருக்கு. ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. அந்த பர்பிள் கலர் முந்தானி பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான ஒரு குவாலிட்டின்னே சொல்லலாம். சூ சூப்பரான ஒரு டிசைனு. இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு டசல்ஸோட சூப்பராக இருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு சட்னி கிரீன் கலரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த பல்லு பாருங்க எவ்வளோ ரிச்சா இருக்கு பாருங்க. அந்த பாடி டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ரேட் எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. Premium soft silk quality வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கிறது எல்லாமே ஃபிளாட்டாக ஆஃபர் உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இந்த குவாலிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு குவாலிட்டி. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. பல்லு பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் குவாலிட்டி வாங்கணும்னா நீங்கள் வந்து நேராக வந்து உங்கள் பெரிய பெரிய ஷோரூமில் மட்டும்தான் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இல்லை இல்லை சின்ன கடையில் போனால் கண்டிப்பாக இந்த மாதிரி குவாலிட்டி இந்த ரேட்டுக்கு இந்த டிசைன்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக கிடைக்காது. பெரிய ஷோரூம் போனால் எப்படியுமே ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேஞ்ச் வரும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருப்பாருங்க. ஒவ்வொரு டிசைனும் வந்து ஒவ்வொரு கலரும் காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சூப் சூப்பரான ஒரு குவாலிட்டி, ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். வித்தியாசமான டிசைன்ஸ்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கலெக்ஷன்ஸ் எப்பவுமே நம்ம சூப்பராக தான் கொடுத்துட்டு இருப்போம். இது பாருங்க அடுத்தது பாருங்க மெரூன் கலர். ஸோ எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் கொடுத்துருக்கேன். இது பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. அந்த காம்பினேஷன் கலர்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலர், டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்கேன். ஸோ சூப்பரா இருக்கு. இது பாருங்க அடுத்தது பாருங்க அழகான ஒரு ஃபைனல் கலரு. ஸோ இங்க பாருங்க எப்படி க்யூட்டா இருக்கு பாருங்க. அந்த பார்டரே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு கலர்னே சொல்லலாம். ஸோ ஒரு க்யூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு வயலட் கலருக்கு ஒரு அழகான ஒரு டிஷ்யூ பார்டரோட கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வேணா ஸ்கிரீன் ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. ஒரு சின்ன வீடியோ தான். இனி ஃபைவ் டேஸ் கழிச்சு உங்களுக்கு வந்து இந்த பென்னி சில்க் ஒரு மைசூர் சில்க் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காமிச்ச கலெக்ஷன்ஸ் ஏதாவது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்கிரீன் ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயர்.